கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தினம் சென்னையில் வந்து பைசன் படம் பார்த்துருந்தீங்க, எப்படி இருந்துச்சு சார்?
படம் வந்து விறுவிறுப்பாக அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி காட்சிகளை ரொம்ப நேர்த்தியான முறையில் நம்முடைய மரியாதைக்குரிய தம்பி mari selvaraj அவர்கள் படத்தை தயார் செய்திருக்கிறார்கள்.
ஓகே.
நான் பொதுவாக திரைப்படங்களுக்கு அதிகமாக செல்வதில்லை.
Okay sir.
அண்மை காலமாக இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்ற விருப்பமும் இருந்தது. அதே நேரத்தில் இன்றைய தேவையாக இந்த படம் அமைந்திருக்கிறது.
Okay sir.
அதில் அவற்றிருக்கிற பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டால், தமிழர்களுடைய வீர விளையாட்டு கபடி, கபடி தான்.
Okay sir.
இந்த கபடின்றது தான் தமிழர்கள் வந்து ஆரம்ப காலம் தொட்டு விளையாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு.
ஓகே.
அந்த விளையாட்டை காலப்போக்கில் கிழக்கத்திய கலாச்சாரம், மேற்கத்திய கலாச்சாரங்கள்லாம் புகுந்து ஏதோ விளையாட்டுகள் வந்துருச்சு.
ம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கபடியில் வந்து வீரத்தின் விளைநிலமான அந்த வீரத்தை நிலைநாட்டுகின்ற விளையாட்டாக இருந்தது.
ம். ம்.
அது கோஷ்டி பூசலாம், அதை உள்ளூரில் அடுத்த ஊருக்காரன் இந்த ஊருக்காரன் அப்படின்ற மாதிரி கோஷ்டி ஏ ஊர் பி ஊர் இப்படி மாதிரி கோஷ்டி பூசலாக மாறிச்சு.
ம்.
அது கடைசியில் சாதிய வடிவமாக மாறிய நிலைமை, ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை இந்த தமிழ் சமூகத்துக்கு ஏற்பட்டது உண்மை.
ம். Okay sir.
அதில் நடித்தவர்கள் அனைவருமே நாம் பாராட்டத்தக்கது.
ம்.
அவங்கெல்லாம் தூத்துக்குடி மண்ணிலேயே, நெல்லை மண்ணிலே பிறந்து வளர்ந்தவர் போக அவருடைய நடிப்புகள், அவருடைய நடவடிக்கைகள் அனைத்தும் ரொம்ப சிறப்பாக அமைந்திருந்தது.
ம். ஓகே.
இன்றைக்கு சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆணவம், சாதி திமிர் இதுகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுகின்ற வகையில் அதுக்கு ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறார் அந்த படத்தில்.
ம்.
ரெண்டு பக்கமுமே அந்த வரக்கூடிய கதாநாயகர்கள் வந்து எதுக்கு நாங்கள் அருவாளை தூக்கணும் அப்படின்றதே தெரியல.
ம்.
இது ஒரு ஈகோ பிரச்சனையாக மாறி, ஒரு குடும்ப பிரச்சனையாக இருந்து ஒரு குழு பிரச்சனையாக மாறி ஒரு சாதிய வண்ணமாக இது பூசப்பட்டு விட்டது அப்படின்ற வருத்தப்படுற அந்த சூழலை காமிக்கிற இது ரெண்டு தரப்பும் பேசக்கூடிய அந்த நிலவை வந்து உண்மையிலேயே ரொம்ப மனதை நெருடல் பண்ணுற மாதிரி இருந்தது.
ஓகே.
அது மட்டுமல்ல, ஒவ்வொரு காட்சியும் தத்ரூபமாக அந்த தூத்துக்குடி மண்ணின் வாசனையும் நெல்லை மண்ணினுடைய வாசனையும் அங்கே அந்த கலாச்சாரமும் எங்கேயுமே மாறுபடலை.
Okay sir.
ஏன்னா அது வந்து இப்போ அப்சர்வேஷன் சொல்லுவாங்க.
ம்.
ஒருத்தர் வந்து அப்சர்வேஷன் பண்ணால் ஒரு அப்படியே அதை ஒருத்தர் முழுமையாக பார்க்குறத மனதுக்குள்ளே அப்சர்வேஷன் பண்ணிக்கிறது, படம் பிடிச்சிக்கிறது, மனதுக்குள்ளே இதயத்தில் இடம் பிடிக்கிறன்றோம்ல, அது மாதிரி.
ம். ஓகே. ம்.
அது தம்பி mari selvaraj வந்து அந்த சின்ன வயதிலே விளையாண்டு வளர்ந்து அந்த மண்ணில் ஓடி ஆடி விளையாண்ட மண்ணில் அவர் சந்தித்த தடைகள், அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் சமூகமும் அவரும் சந்தித்த சூழல் எல்லாத்தையுமே மனதில் வைத்து அதே நேரத்தில் வந்து இணக்கத்தை உருவாக்க வேண்டும், ஒரு பிணக்கத்தை உருவாக்கி இருக்கக்கூடாதுன்றதில் அவர் ரொம்ப தெளிவாக இந்த படத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
ம். ஓகே.
எந்த சமூகமும் கெட்ட சமூகம் அல்ல,
ம்.
எந்த சமூகமும் மேலாதிக்கமான சமூகம் அல்ல, கீழாதிக்கமான சமூகம் அல்ல.
ம்.
சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் குற்றவாளிகளையாக சமூகத்தை சித்தரிக்கப்படுகிறார்கள் அப்படின்றத இதுக்கும் சமுதாயத்துக்கும் கலவரத்துக்கும் சம்பந்தம் இல்லை, சாதிக்கும் சமூகத்துக்கும் சமூக கலவரத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றதையும் சொல்லிட்டு, அதே நேரத்தில் ஒரு பையன் ஒரு சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவன் அவன் திறமையெல்லாம் பயன்படுத்துகிறான்.
ஓகே. ம். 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 ம்.
ஆனால் அவனுக்கு எவ்வளவு தடைகள். அவன் ஒரு இடத்துல கேட்குற கேள்வி எல்லார் மனசுமே இன்னைக்கு மனிதநேயம் படைத்த அத்தனை பேருடைய மனசை நெருடல வைக்குது.
ம். ம்.
இனி ஓட முடியாது பாடுறான். கடைசியில் அவன் தமிழ்நாடு விளையாட்டு இதில் பட்டியலில் அவன் பேரில் வந்துடுறான். வீட்டுக்கு வந்து அப்போ தான் அங்கே சாதி கலவரம் உச்சகட்டம் ஆகுது.
ம்.
அப்போ அவன் அந்த கொட்டத்தில் உட்காந்துருக்கான் வீட்டுக்கு முன்னாடி.
ம்.
அவன் நீ என்னால் ஓடவே முடியாது, இந்த பகை என்ன பகைன்னு எனக்கு புரியலையேன்றான்.
ம். ம்.
உன்னைய கேட்டால் அந்த பகைக்கு அர்த்தம் தெரியல, உங்கள் அப்பனை கேட்டால் தாத்தா கேட்டால் அதுக்கும் தெரியல, தாத்தாக்கு தாத்தாக்கும் தெரியல, என்னடா பகை, ஏன் என்ன பகை முத எனக்கு அந்த பகையே அப்படியே நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குன்றான்.
ம்.
அந்த காட்சியை வந்து ரொம்ப உள்ளத்தை உருக்குற மாதிரி இருக்கு.
ம்.
அப்போ பகை இல்லாமல் எதுக்கு பகை,
ஓகே. ம்.
ஏன் என்ன காரணத்துக்கு பகை?
ம்.
அது அருமையாக அந்த இடத்துல மனித இதயம் படைத்த ஒவ்வொருத்தருமே அதை சிந்திக்கிற மாதிரி, ஏன்டா எனக்கு இவ்வளோ தடை, எனக்கு தடைக்கான காரணமே புரியலையடான்றான்.
ம்.
சார் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குன்றான். அந்த கபடி போட்டியுடைய தலைவர் வீட்டில் உட்காந்து பேசும்போது சொல்கிறேன், என்ன எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு நான் வெளியே போகிறேன், நெஞ்சு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவன் நல்லா அடிச்சிருக்கான்.
ம்.
அருமையான நடிப்பு, அவருடைய நடிப்பு இயல்பாகவே வந்து கிட்டான், அது அருமையான இது.
கிட்டான்.
ஒவ்வொரு இடத்துலையும் காவல்துறையில் கடைசியாக அவங்க போகும்போது காவல்துறையில் கூட மாட்டிடுறாங்க. கலவர சூழ்நிலை ரெண்டு பேரும் வெளியே ஏறுறாங்க ஊரை விட்டு போகும்போது. அப்போ கூட அந்த யதார்த்தமான நிலைமையை அதான் தம்பி மாரி செல்வராஜுடைய ரொம்ப திறமையானது.
ம்.
யதார்த்தமாக காவல்துறை கலவரத்தை அடக்கு இருக்கா, யாரா ரெண்டு பேரும் வயக்காட்டுக்குள்ளே வர்றவங்கன்னு பிடிக்கிறாங்க. பிடிச்சி செக் பண்ணால் அவங்க சோதனை பண்ணால் அவங்ககிட்ட கத்தி இருக்கு, அவங்க கலவரக்காரங்கன்ற மாதிரி நினச்சி அடிச்சிடறாங்க. அந்த படம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்களாக்க அந்த ரத்த பாசத்தை காட்டியிருப்பார்.
ம்.
தந்தை தான் எல்லாம் பஸ்ஸில் இருந்தாலும் தந்தையை அடிச்சு போகிறாங்க. அவங்க அப்பாவை அடிக்கும் போதெல்லாம் மகனுக்கு அந்த உணர்ச்சி வசப்படுற அந்த அந்த குடும்ப பாங்கு, அந்த ரத்த பாசத்தை அதில் ரொம்ப எவ்வளோ நாள் சொல்லலாம், அவ்வளோ அருமையாக அந்த குடும்ப பாச ரத்த உறவை தன் தந்தை கொள்ளும்போது அவன் அனைத்தையும் மறந்துடுறான்.
ம். ம்.
சென்னை போகணும், நான் தடகளத்துக்கு போகணும், எங்கேயும் போடுற பூரா மறந்துறான்.
ம்.
அப்படி வரும்போது காவல்துறை செய்ய வேண்டிய கடமை செய்த ஹை ஆஃபீஸர் என்ன செய்வாங்க, அவங்களே அவனை கூட்டு போயிடுற மாதிரி அந்த இதெல்லாம் காட்சியில் யாரு மேலேயும் குற்றத்தை சுமத்தலை.
ம். Okay sir.
இந்த படத்தில் குற்றம் சுமத்தணும் அப்படின்னு நினச்சிருந்தா பெரிய சாதி தகராறு உருவாயிரும்.
ம்.
அப்படி இல்லை, யதார்த்த உண்மையை படம் பிடித்து காட்டியிருக்கிறார்.
ஓகே.
அவர் மனதில் மாரி செல்வராஜுடைய மனதில் இருந்த காட்சிகளை அவருக்கு சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் சரியாக அமையும் பொழுது இந்த படத்தை நாட்டு மக்களுக்கு காட்டுகின்ற பொழுது அவர் ஒரு தீர்வை சொல்லுகிறார்.
ம். ம். ம்.
எந்த சமூகமும் கெட்ட சமூகம் அல்ல, எந்த சமூகமும் திட்டமிட்டு பகை உருவாக்கல.
ம்.
பகைக்கான காரணமே தெரியாமல் இன்னைக்கு வரைக்கும் புகை, சாதி புகை எரிந்து கொண்டிருக்கிறது. புகையை அணைப்பதற்காக அந்த படத்தை ஒரு நல்ல தீர்வாக கொண்டு வந்து முடிக்கிறாரு.
ம். ஓகே.
இது இன்னைக்கு தென் மாவட்ட இளைஞர்களுக்கு படிச்சிருக்காங்க, ஆனால் சாதி வெறி இருக்குது சில இளைஞர்களுக்கு.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்டுற மாதிரியான படம் இது.
ஓகே.
நான் வந்து ஒரு கமர்ஷியல் படமாக கூட நான் பார்க்க நினைக்கலை.
ம்.
இது ஒரு வரலாற்று படம், ஆவணமாக இந்த இன்றைக்கு 20ஆம் நூற்றாண்டு கடைசி காலகட்டத்தில் 21ஆம் நூற்றாண்டில் கூட எப்படி இருக்கும்னு கேட்டால், இன்னும் வந்து ஆணவ சாதி, நான் ஆணவம் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் அனைவரும் ஒன்று, பகைக்கு என்ன காரணம், அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் யாருமே காரணம் சொல்லலையே.
ம். ம்.
அவன் கேட்டதுக்கு என்னப்பா பகைன்னு கேட்டான் பார்த்துங்க. அவங்க அப்பனை பார்த்து கேட்குறதுக்கு கிட்டான்னு கேட்குற கேள்விக்கு பதிலே இல்லை.
ம்.
இதான் நாட்டில் நடக்கக்கூடிய யதார்த்த நிலவரமும்.
ஓகே.
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில், RSS பொறுத்தளவில் இங்கே மத கலவரத்துக்கு வழிவகுக்க பார்க்குறாங்க. அந்த மத கலவரம் இங்கே நடக்கலை.
Okay sir.
அதனால் இப்போ சாதிய கலவரங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதுக்கு தான் அந்த கயர்லாம் கட்டுறது. அந்த படத்துலேயே ஒரு பாட்டுலேயே அந்த கயர்லாம் அறுபடுற காட்சியை காமிச்சிருப்பார். ரொம்ப அருமையாக, ரொம்ப முற்போக்கு சிந்தனையாளர், இடதுசாரி சிந்தனையாளர், பெரியாரிய அம்பேத்காரிய சிந்தனையாளர், ஒரு இளம் தலைமுறைக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான படைப்பாளி நம்முடைய செல்வராஜ், mari selvaraj அவர்கள்.
ம். ஓகே சார்.
நம்முடைய இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு நீண்ட ஆண்டுகளுக்கு பின்பாக, அதாவது பராசக்தி, மனோரா படங்கள் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது.
ம். ம். ம்.
கலைஞருடைய படம் வந்து முத முத வந்து கதாநாயகன் தான் எல்லாமே கதாநாயகன் மாதிரி தான் சீவுவாங்க, ஸ்டைல் பண்ணி இது பண்ணுவாங்க, அலங்காரம் பண்ணுவாங்க, கதாநாயகன் மாதிரி சட்டை போடுவாங்க, கதாநாயகன் மாதிரி நடப்பான்.
ம். ம். ஓகே.
ஆனால் தமிழ் திரைப்பட உலகில் முத முத ஒரு கதை வசனம் எழுதிய கலைஞரை போன்று சீவுனது, தலை உச்சிக்கோடு எடுத்தது தமிழ்நாட்டு வரலாற்றில் கலைஞர் தான். கதைவசனம் யாருன்னு பார்த்துட்டு தேட்டரில் கதைவசனம் கலைஞர் அப்படின்றது முன்னாடி தான் கைது தட்டுவான். முத முத கதைவசன கருத்தாக கைது தட்டுனது கலைஞருடைய படத்துக்கு தான்.
ம்.
அறிவு கட்டவனை என்னைக்கிட அம்பாள் பேசினால் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பார் பராசக்தியில். அந்த பராசக்தி தான் மிகப்பெரிய புரட்சியை தமிழ் சமூகத்துக்கு, திரைப்பட உலகத்திற்கு ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது.
ம். ம்.
அதற்கு பின்பாக அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. டி ராஜேந்திரன் வந்து இந்த ஒருதலை காதல் மாதிரி திரைப்படத்தில் அது ஒரு மறுமலர்ச்சி தான்.
ம்.
திரைப்பட உலகத்தில் ஒரு புதிய மாற்றம் திரைப்படத்தில் வந்து நாங்கள் பார்த்து வந்ததில் கலைஞர், டி ராஜேந்தர் போன்றவருடைய இந்த காதல் படத்தில் ஒருதலை காதல் மாதிரி கொண்டு வந்தது.
ஓகே. ம்.
அடுத்து வந்து நம்முடைய இயக்குனர் இமயம் பாரதிராஜா வந்து ஒரு சினிமா நடிகர்னா இப்படி தான் இருக்கணும், ஆள் சகப்பாக இருக்கணும், கட்டுமஸ்தானாக இருக்கணும், சினிமா நடிகைனா இப்படி தான் இருக்கணுன்றதை மாற்றி சாதாரண எந்த மேக்கப் இல்லாமல் வயக்காட்டுக்குள்ளே, கிராமத்தில், தேனியில், அலிநகரத்தில், உசிலம்பட்டியில் சாதாரண கிழவியை நடிக்க விட்டு யதார்த்தத்தை திரைப்படமாக்கினவர் நம்முடைய பட்டிக்காட்டை பட்டணத்துக்கு கொண்டு இருந்தவர் நம்முடைய இயக்குனர் இமயம் பாரதிராஜா.
ம். ம். ம்.
ஆனால் நம்முடைய தம்பி mari selvaraj இன்றைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அற்புதம் என்னன்னு கேட்டால், முரண்பாடுகள் இருக்குது பெருசாக. தென் மாவட்டத்தில் பெரிய முரண் இருக்குது, முரண் நகை இருக்குது, வேறுபாடு இருக்குது, அணையவே அணையாது, அணைக்கவே முடியாதுன்ற கருத்துக்கு அணைக்க முடியும் அப்படின்றத சமூக நல்லிணக்கத்தோடு, ஒரு சமூகம் வந்து எங்களை வந்து ரொம்ப படத்தில் ரொம்ப குறைவாக பேசிட்டீங்க, இல்லை இல்லை உங்கள் அந்த சமூகத்தை நீங்கள் பெருசாக பேசிட்டீங்கன்னு சொல்லாத அளவுக்கு ரொம்ப அருமையாக இப்படிலாம் எடுக்கவே முடியாது.
ம்.
ரொம்ப புத்திசாலி, அதி புத்திசாலி, தேவையானவர் இன்றைய இளைய தலைமுறைக்கு, இளைஞர்களுக்கு, இன்றைய தலைமுறைக்கு பாஜக RS வகுப்புவாத சக்திகள் தலைதூக்கி சாதியின் பெயரால் இங்கே ஒரு கலவரத்தை உருவாக்கணும் சதி செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த படம் வந்திருப்பது வரவேற்கத்தக்கது.
ஓகே. ம்.
இந்த படத்தை தயாரித்த, இந்த படத்திலே பங்கெடுத்த நடிகர்கள், நடிகைகள் உட்பட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் சார்ந்திருக்கிற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக்கிறேன்.
ரெண்டாவது, அதில் எந்த இடத்துலையுமே ஒரு தொய்வே இல்லை படத்தில்.
ம். Okay sir.
அப்படி பார்க்குறது 3 மணி நேரம் பார்த்தாலும் 3 மணி நேரம் தொய்வே இல்லை. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படியே வரலாற்று சம்பவங்களை தொடர்ச்சியாக ரொம்ப அருமையாக வேகமாக விறுவிறுப்பாக போகணும் படம்.
ம்.
அது ரொம்ப அருமையாக கொண்டு போயிருக்காரு. அதனால் இன்றைக்கு சமூகத்தில் நிலவக்கூடிய ஒரு பெரிய கற்பனையான சாதி தகராறுகள் கற்பனையில் தான் இருக்குது. சாதி தகராறு காரணமே தெரியாது. இது சாதி தகராறும் அல்ல.
Okay sir. ம்.
அருமையாக அந்த பாண்டியராஜன் கடைசியில் அந்த திருமணத்துக்காக அவர் உதவி செய்கிறது, திருமணத்துக்கு அந்த பாங்கு அவருடைய பேச்சு அந்த படத்தில் நம்ம அமீர் பேசுகிற வசனம் இருக்கையே, நாங்கள் அருவா கத்தி தூக்குனதுக்கு காரணம் எனக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறது.
ம். ம். ம்.
அந்த பக்கம் அவர் பண்ணையார் பேசுகிறது ரொம்ப ரெண்டு பேருமே நல்ல மனிதர்கள், இரக்கமானவர்கள், இரக்க சுந்தரம் படைத்தவர்கள், மனிதாபிமானிகள்.
ம்.
ஆனால் அவர்களுக்கே தெரியாமல் ஆட்கொண்டு விட்டது இந்த பகை அப்படின்றது தான் கொண்டு வராரு.
ஓகே.
ரெண்டு பேருமே மனித தனிப்பட்ட முறையில் மனிதாபிமானிகள்.
ஓகே.
அது ஒரு பெரிய விஷயம்ல. ஒரு திருமணத்துக்கு நிறுத்தி வைக்கிறது, நிறுத்தி வச்சுட்டு அந்த பொண்ணு யாரை விரும்புதோ அவருக்கு திருமணம் முடிக்கணும்னு சொன்னது.
ம். ம்.
அந்த எனக்கு வந்து போட்டு விடுற மண்ணை எப்பயுமே எட்டப்பே இருக்காங்க.
ம்.
எட்டப்பை உடையின தேவை நம்ம நாட்டில் அதிகம்.
ம்.
அதனால தான் ஆர்எஸ்எஸ்காரி உள்ளே பூடுறேன். இங்கே இடையின தேவை எட்டப்பை இருக்கிறனால தான் தமிழ்நாட்டுக்குள்ளே பூரலாமன்னு பார்க்குறேன்.
Okay sir.
அதில் தம்பி mari selvaraj மாதிரியெல்லாம் இன்றைக்கி வந்தது வந்து இப்போ நாங்கள் 1000 பொதுக்கூட்டத்தில் பேசுகிறத விட ஒரு படம் வேகமாக கொண்டு போயிடும், இளைஞர்கிட்ட வேகமாக கொண்டு போயிட்டு இருக்கு இந்த படம்.
Okay sir.
ரொம்ப நான் பராசக்தியோட மனோராவோட திரும்பிப்பாரோட நான் ஒப்பிடுறேன்.
ம்.
இன்னைக்கு தேவை அது. அன்னைக்கு கலைஞருடைய வசனம் அனல் கக்கும். இன்னைக்கு மாரி செல்வராஜுடைய படம் ரொம்ப ஒரு சமூக நல்லிணக்கம் இன்னைக்கு தேவை. நல்லிணக்கத்தை யாருமே சொல்ல மறுக்கிறாங்க, பயப்படுறாங்க.
Okay sir. ம்.
இதில் வந்து அவர் அந்த அவருடைய காட்சிகள் எல்லாமே அவர் மனதில் நிழலாடிய, சிறு வயதிலிருந்து அவர் மனதில் இருந்த நிழலாடிய அந்த காட்சிகளை படக்காட்சிகளாக ரொம்ப அருமையாக கொண்டு இருக்காரு.
ம். ம்.
இது படம் மட்டுமல்ல, பாடம் என்று சொன்னேன். நிச்சயமாக இது இளைய சமுதாயம், எதிர்கால சமுதாயத்திற்கு பாடமாக இருக்கும். ஏன் அருவா தூக்குறோன்னு தெரியாமே தூக்குறேன், ஏன் குண்டு வீசுகிறோம் அப்படின்னு தெரியாமே தூக்குறேன். அதை தூக்குற ரெண்டு கதாநாயகர்களை பெருசாக வெளியே சித்தரிக்கப்படுற ரெண்டு பேரை அவங்க வாக்கு மூலமாக கொடுத்தது மாதிரியே சொல்கிறான். நான் வந்து அவனை பார்க்குறது அவன் கண்ணில் இருக்கக்கூடிய கபடி வெறியதான் பண்ணையார் சொல்கிறார்.
ம்.
அவரை சுற்றி இருக்கிற முறை போட்டு விட்றான், அவன் தான் எல்லாத்தையும் நம்ம போட்டு விட்றான், துரோகின்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல அவர் ரொம்ப நிதானமாக மனிதாபிமானத்தை, அப்போ தலைமை தாங்கிய ரெண்டு பேருமே நல்லவர்கள், மனிதாபிமானிகள்.
ஓகே.
அவரை ஜாதி ஆட்கொள்ளவில்லை, அவர்களை மதம் ஆட்கொள்ளவில்லை, மனிதாபிமானிகள் தான். ஆனால் அவருக்கே தெரியாத பகை அவங்க தாத்தா காலம் அப்பா காலம் அப்படின்னு போயிடுச்சு.
ம்.
இந்த பகைக்கு நம்ம சொல்றது மனு தர்மம்.
Okay sir.
மீண்டும் மனு தர்மம் கொண்டு வரணும்னு நினைக்கிறான். பெரியார் மண்ணில் 100 ஆண்டு காலம் அதெல்லாம் மாற்றிட்டான்.
ம்.
இப்போ mari selvaraj வந்து அவர் மனசில் பட்டதை, அவர் அனுபவிச்சதை, அவர் கசப்பான உண்மைகளை வெளிக்கொண்டு வரும்போது கசப்பாக கொண்டு வராமல் இணக்கமாக கொண்டு வந்தார். அதான் அவருடைய திறமை.
ஓகே சார்.
அவரை பாராட்டு, எவ்வளோ நாளும் பாராட்டலாம், பாராட்டுக்குரியவர்.
ம்.
அதனால் இளைய சமுதாயம் இதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். தீர்வு சொல்லிட்டாரு.
Okay sir.
என்ன தீர்வு? இணக்கமாக இருந்தால் சுமூக வாழ்க்கை.
ம்.
அது மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுறாரு. தடை எந்த வகையில் வரும் உனக்கு? அவனுக்கு எவ்வளோ தடைகள், அவன் திறமைக்கு தடை, அவன் உழைப்புக்கு தடை, அவன் படிப்புக்கு தடை, அதுக்கு எல்லா வகையிலும் தடையாக இருக்குது.
ம். ஓகே. ம். ம்.
எல்லா வகையிலும் எது முக்கியமான தடை என்ன இருக்குது? அதான் பெரியார் சொன்னார், என்னங்க நாட்டில் எது ஒழிக்கப்படணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
கடவுள், மதம், ஜாதி, இந்த 3 பேயை ஒழிக்கணும்டார் பெரியார்.
ஓகே சார். ம்.
கடவுள், மதம், ஜாதி 3, அந்த 3 தான் தடையாக இருக்குது.
ம்.
அவன் திறமையை தடை பண்ணுது, உழைப்பை தடை செய்கிறது, ஆற்றலை தடை செய்கிறது. ஆனால் அனைத்து ஆற்றலையும் எல்லாத்துக்கும் வேலி போட முடியாது, வேலியை உடைக்க முடியும்.
Okay sir.
தைரியம் இருந்தால், திறமை இருந்தால், புத்திசாலித்தனமாக இருந்தால், மனதைரியம் வேணும், பொறுமை வேணும், நிதானம் வேணும்.
ம்.
இருந்தால் வேலி எந்த வகையான வேலியும், சாதி வேலியாக இருந்தாலும், மத வேலியாக இருந்தாலும், கடவுள் பேரால் போன வேலியாக இருந்தாலும், பொருளாதாரம் என்னும் வேலியாக இருந்தாலும், திறமைக்கு முன்பாக உடையும் உடையும் என்ற படம் தான் நம்முடைய mari selvaraj எடுத்திருக்கிற படம். இளைஞர்கள் இந்த படத்தின் மூலமாக பாடத்தை கற்றுக்கொண்டு எதிர்கால தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு திராவிட தமிழ் இளைஞர்களாக, இளைஞர்கள் வார்ப்படங்களாக, வரலாற்றை படைக்கின்ற இளைஞர்களாக வர வேண்டும் என்பதற்காக இந்த படத்தை எடுத்திருக்கிற தம்பியை மீண்டும் பாராட்டுகின்றேன்.
நன்றி சார்.
நன்றி.